பார்ந்த பக்தி பிளானட் நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லோரும் வளமாக நலமாக இருக்க வேண்டும் அம்பாவில் அருளால் வாழ்க்கை செலுத்து ஓங்க வேண்டும் சரி இப்போ சப்ஜெக்ட் என்ன வரேன் என்னென்னா இப்போது ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பதிவு போட்டு காரணம் பல வேலை சில புக்ஸ்லாம் எழுத வேண்டியதெல்லாம் எனக்கு நிறைய இருந்தது அதெல்லாம் எழுத வேண்டியது இருந்ததுனால் பதிவு சரியாக போட முடியல இப்போ மறுபடியும் இப்போது இந்த பதிவுலாம் போட ஆரம்பிக்கிறேன் ஏன்னா அதிகமான ஃபோன் கால் என்ன சார் நீங்கள் எதுவுமே போடலை ரொம்ப நாள் கேப் ஆகி போச்ச அப்படின்னு ஃபோன் காலுங்க அதனால் துர்காதேவி அருளால் மறுபடியும் இந்த புத்தாண்டில் இருந்து பதிவு போட ஆரம்பிக்கிறேன் சரி இப்போ என்னென்னா முக்கியமாக ஜாதகத்தில் என்ன பார்க்குறோம் நம்ம முக்கியமாக லக்னத்துக்கு அதிபதி ரெண்டு குடியவன் மூணு குடியவன் நாலு குடியவன் அஞ்சு குடியவன் ஆறு கூடியவன் ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு குடியவன் இதை தான் பார்த்துட்டு இருக்கிறோம் என்ன செய்கிறான் லக்னத்துக்கு ரெண்டு தனாதிபதி நல்லா இருக்கிறானான் பாரு லக்னத்துக்கு அஞ்சு நல்லா இருக்கிறானு பாரு அஞ்சு குடியவன் புரிய புண்ணியாதிபதி நல்லா இருக்கிறானு பாரு ஒம்பது குடியவன் பாக்கியாதிபதி அவன் எப்படி இருக்கிறான் அதையும் பாரு பதினொன்று லாபாதிபதி பாரு எல்லாம் பாரு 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 சொல்றீங்களே தெரியுது கேட்குறாங்க இந்த லக்னத்துக்கு ஏன் பார்க்க மாட்டேன்றீங்க அதாவது லக்னாதிபதி எங்கே இருக்கிறான் அவன் ஆறு எட்டு பன்னெண்டு இருக்கிறானா மூணாறு எட்டு பன்னெண்டு இருக்கிறானா தனத்தில் இருக்கிறானா பாகியத்தில் இருக்கிறானா அது ஒரு பக்கம் நெக்ஸ்ட் முக்கியமாக என்னன்னா இப்போ நம்ம சொல்றோம் ஒரு ஜாதகம் பார்த்து சந்திரன் இப்போ கடகத்தில் இருக்குதுன்னு வைங்க என்ன சொல்றோம் என்ன நட்சத்திரம் பூசமா ஆயில்யமா கேக்குறேன் இல்லையா அந்த மாதிரி இந்த லக்னம் மேஷன் வைங்க இந்த லக்னத்துக்குடிய ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய லக்னம் இருக்க இருக்கக்கூடாது அதுதான் முக்கியமானது இருந்தா என்ன அப்படின்னா ஒரு பில்டிங்குக்கு போறோம் ஃபோர்த்து ஃபுளோர் அந்த ரெண்டு பேரும் போறோன்னு வைங்க நம்ம ஃபோர்த்து ஃப்ளோரில் ஏறி போய் நிற்கிறதுக்கும் நம்ம கூட வந்தவன் நம்மளுக்கு முன்னாலே இருப்பான் எப்பிடான்னா அவன் லிஃப்டில் வந்துட்டான் தரதுன்னு மேலே நம்ம படிப்படியாக ஏறி போய் நிற்கிறோம் அதுதான் சாரம் இந்த ஆறு குடியவன் இந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு குடியவன் சாரத்தில் லக்னம் இருந்தால் நிதானம் போக்கு தடைகள் கொடுத்து தான் வாழ்க்கையில முன்னேறுவான் அதே ஆறு எட்டு பன்னெண்டு இதை சொல்றேன் இப்போ மேஷ லக்னம்னு வைங்க மேஷ லக்னத்துக்கு ஆறு யார் புதன் இவன் வந்து ஆயிலியம் கேட்டேன் ரேவதி இந்த சாரத்தில் இருக்கிறானா இதே புதன் லக்னத்துக்கு மூணு குடியவன் அதுவும் புதனுடைய இல்லந்தான் அதே ஆயிலியம் கேட்டேன் ரேவதி இந்த சாரத்துல லக்னம் இருக்கா இருந்தா வாழ்க்கையில் போராடி நிதானமாக தான் வருவாங்கோ கேரண்டியாக நான் பார்த்துட்டேன் பல ஜாதகம் நிறைய பார்த்தாச்சு ஆமாம் அதே நேரத்தில் இந்த லக்னத்துக்கு ஆறு அதே லக்னத்துக்கு எட்டு இந்த எட்டு யாரு செவ்வா இவன் சாரைன்னா மிருக சீரிஷம் சித்திரை அவிட்டோம் இந்த சாரத்தில் லக்னம் வச்சிருக்கான்னு பாருங்க இருந்தாலும் நிதானமாக தான் வருவான் போராடி தான் வருவாங்கோ ஆமாம் வெச்சமாக தொட்டமாக பரிச்சமான இல்லை அதாவது பயிரை வச்ச உடனே மடமடைன்னு வந்துடுறது ப எல்லாத்தையும் அறுவடை பண்ணி வித்துடுறது அதெல்லாம் நடக்காது பல சோதனை வரும் பூச்சி அடிகலாம் எல்லாம் வரலாம் மழை அடிக்கலாம் எவ்வளவோ போராடி ஈராடி தான் ஜெயிக்கிறது அதுதான் ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் நட்சத்திரத்தில் லக்னம் இருந்தால் போராடி தான் வருவாங்கோ சரி இந்த லக்னத்துக்கு பன்னெண்டு எட்டு சொல்லியாச்சு பன்னெண்டு இந்த பன்னெண்டு யாரு குரு புனர்பூசம் விசாகம் போராட்டாது இந்த நட்சத்திரத்தில் இருக்கான்னு பாருங்க இருந்தாலும் போராடி தான் வரும் ஆனா இந்த லக்னத்துக்கு அவனே ஒன்பது கூடியவனாக இருந்தனால போராட்டம் அதிகமா கொடுக்காது தடைகள் அதிகமா கொடுக்காது அப்போ எப்படி முக்கியமா லக்னத்துக்கு ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று இதில்லாம் சாரத்தில் அந்த வீட்டுக்குடியவன் சாரத்தில் லக்னம் இருந்தால் அருமை எதுக்கு மேஷத்துக்கு சரி அடுத்து ரிஷபத்துக்கு வரன் இப்போ இது லக்னம் ரிஷபலக்னம் இந்த ரிஷப லக்னத்துக்கு மூணு கூடியவன் சரி மூணு கூட வேணா வீடுங்க பரவாயில்லை ஆறு கூடியவன் எட்டு குடியவன் பன்னெண்டு குடியவன் லக்னத்துக்கே ஆறு குடியவன் லக்னாதிபதியே அவன் சுக்கரன் அவன் சாரன் யாரு பரணி பூரம் போராடும் போராடும் சரி பரணி நட்சத்திரத்துல அந்த லக்னம் இருந்தாலும் பூரம் நட்சத்திரத்தில் இருந்தாலும் போராடும் நட்சத்திரத்தில் இருந்தாலும் போராடிதான் வருவார்கள் ஆறு எட்டு இது யாரு இல்ல குரு இல்லம் குருனுடைய நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி அவன் சாரத்துல இருந்தாலும் போராடி தான் வருவாங்க ஆமா அதே நேரத்துல பன்னொன்று குடியவன் ஜாரம் யாரு செவ்வா சீரிஷம் சித்திரை அவிட்டம் இந்த நட்சத்திரத்துல லக்னம் ஏன்னா ஏன் முக்கியமா இதை சொல்ல வரேன்னா இத்தனை நாள் இது கூட நான் பார்க்கல எல்லாம் லக்னாதிபதி எங்க நம்பாரு ரெண்டு குடியவன் பத்து குடியவன் பதினொன்னு குடியவன் இத்ததான் கட்டிங் பெட்டிங் போய் நிறந்தோம் ஆனால் லக்னம் முக்கியமாக நல்ல சாரத்தில் இருக்கணும் ஒரு வீடு கட்டனா அந்த இடம் சாயல் டெஸ்ட் பண்ணுவாங்க மண் வளமாக இருக்கா கிரௌண்டு வளமாக இருக்கா அருமையாக கட்டலாம் ஆமாம் சாயல் டெஸ்ட் பண்ணுறப்போ அந்த கிரவுண்டு சரி இல்லைன்னா மூணு மாடி நாலு மாடி கட்ட முடியாது பிரச்சனைகள் வந்தே தான் தீரும் அப்படிதான் இந்த லக்னம் இந்த லக்னம் நல்ல சாரத்தில் இருக்கணும் சரி இந்த லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவன் செவ்வா மிருக சீரட்சம் சித்திரை அவிட்டோம் அந்த நட்சத்திரத்துல உட்கார கூடாது லக்னம் சரி ரிஷபம் பார்த்தாச்சா நெக்ஸ்ட் இப்போ எங்க மிதுனத்துக்கு போறோம் மிதன லக்னம் அந்த மிதுன லக்னத்துக்கு ஆறு செவ்வாய் இல்லம் எட்டு சனி இல்லம் பன்னெண்டு சுக்குரன் இல்லம் சரி இந்த இல்லம் செவ்வாய்க்கு என்ன நட்சத்திரம் மிருக சித்திரை அவிட்டோம் அதில் அந்த லக்னம் வரக்கூடாது லக்னாதிபதி இந்த நட்சத்திரத்தில் வந்தால் நிதான போக்குதான் அதே நேரத்தில் சனி எட்டு கூடியவன் சாரம் சனி யாரு சனி பூசம் அனுஷம் முத்திரட்டாதி இந்த மிதன லக்னக்காரன் இந்த நட்சத்திரத்தில் அந்த லக்னம் இருந்தாலும் போராடி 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 தான் வருவாங்க போனோமா ஜெயிச்சோமா இல்லை போய் போய் வந்து தான் ஜெயிப்பாங்க நிதானம் தான் பண்ணோம் கவலையே இல்லை ஆனால் இதே சனி பாகியாதிபதி உட்கார்ந்ததுனால அந்த சாரத்தில் சனி சாரத்தில் போராட்டமும் ஜெயத்தை கொடுக்கும் ஆனால் இந்த லக்னம் எப்பவுமே ரெண்டு அஞ்சு ஒம்பது பத்து பதினொன்னு இருந்ததுன்னா அமக்கலமாக வருவாங்க கவலையே இல்லை மட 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 மடன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து தான் இருப்பாங்க அது முக்கியமானது அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஜாதம் பார்க்கறதுக்கு முன்னால் சரி ரெண்டாவது இப்போ இந்த கடகலகனம் இந்த கடகலகணத்துக்கு மூணு புதன் சரி இந்த கடகலகணத்துக்கு புதன் மூணு கூட முதலே சொல்லிட்டேன் ஆறு டு தான் நான் பார்க்கறது லக்னத்துக்கு ஆறு குரு இல்லம் அதே நேரத்தில் பன்னெண்டு புதன் இல்லம் லக்னத்துக்கு எட்டு சனி இல்லம் இந்த குரு இல்லம் குரு நட்சத்திரம் புனர்பூசம் பூசம் விசாகம் போராட்டாதி இந்த கடகலகனம் அதெல்லாம் வரக்கூடாது சரி வேற லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி சனி இல்லத்துல புனர் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி அந்த நட்சத்திரத்திலையும் வரக்கூடாது லக்னம் பன்னெண்டு புதன் புதன் பன்னெண்டு வந்ததுனால ஆயிலியம் கேட்டை ரேவதி அந்த நட்சத்திரத்துல வரக்கூடாது வந்ததுன்னா ஜெயிப்பிங்க வரம் வாழ்க்கை நிதானம் போராடி பா போராடி போராடி வந்தையா அப்படின்னு வாங்க சரி சிம்ம லக்னம் இந்த லக்னம் எடுங்க இந்த லக்னத்துக்கு ஆறு சனி இல்லம் குரு இல்லம் பன்னெண்டு எ எது எட்டு பன்னெண்டு பன்னெண்டு ஆறு சந்திரன் இல்லம் ரைட் லக்னத்துக்கு ஆறு எது சிம்ம லக்னத்துக்கு ஆறு குடியவன் சனி பூசம் அனுஷம் உத்திரட்டாதி அந்த நட்சத்திரம் ஆகாது எட்டு குரு பூசம் விசாகம் புரட்டாதி ஆவாது அந்த லக்னம் உக்காரக்கூடாது இந்த நட்சத்திரத்துல அதுக்கப்புறம் பன்னெண்டு சந்திரன் அவன் யாரு ரோகிணி அர்த்தம் திரிவோணம் அவன் நட்சத்திரத்திலையும் போராடி தான் வரணும் மேல் மூச்சு கேள்முச்சி விட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க ஒரு பிளஸ் பாயிண்ட் இந்த லக்னத்துக்கு குரு பஞ்சமாதிபதியா இருக்குதுனால புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி சப்போர்ட் பண்ணும் சரி அடுத்து கன்னி லக்னம் பார்ப்போம் அந்த கன்னி லகனக்காரங்க ஆறு சனி இல்லம் சரி எட்டு செவ்வாய் இல்லம் பன்னெண்டு சூரியன் இல்லம் இருக்கிறப்போ என்னாவது லக்னத்துக்கு ஆறு சனி இல்லம் எட்டு செவ்வாய் இல்லம் பன்னெண்டு சூரியன் இல்லம் சரி இந்த லக்னத்துக்கு ஆறு சனி அந்த சனிக்கு சம்மந்தப்பட்ட நட்சத்திரம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது எட்டு செவ்வாய் நட்சத்திரம் மிருகசீரேஷம் சித்திரை அவிட்டம் இந்த நட்சத்திரத்துலேயும் இருக்கக்கூடாது இருந்தது இருக்குது என்னையா பண்ணுறது அப்படின்னா இருந்தது இருக்குது போராடி வந்துடுவீங்க அவ்வளோதான் மன ஆறுதல் அதே இந்த லக்னத்துக்கு பன்னெண்டு எது சிம்மம் இந்த லக்னத்துக்கு பன்னெண்டு சிம்மம் வர்றதுனால கிருத்திகை உத்திரம் உத்திராடும் இந்த நட்சத்திரத்தில் அமரக்கூடாது அமைஞ்சா இதேதான் போராடிதான் வரணும் சரி இதையும் நண்பர்களே இது நான் ரொம்ப நாளா ஆராய்ச்சி பண்ணது சாதாரண விஷயம் இல்ல யார் வேணாலும் கேட்கலாம் என்னையா ஜாதகம் ரெண்டு கோடியில இருந்தா அஞ்சு கொடியவன் அஞ்சல இருந்தா ஒன்போது பத்து கோடியவன் சேர்ந்து இருந்தா பத்து பதினொன்று குடியவன் சேர்ந்துருந்தா இப்பெல்லாம் யோகம் இருக்க இதுனா புதுசாக இருக்குதுன்னு நீங்க நான் ரொம்ப ஜாதகம் பார்த்தேன் அந்த யோகங்கள் இருந்தாலும் அவங்க போராடின்னு தான் வராங்கோ நாற்பத்தஞ்சி ஐம்பதுக்கு மேலே நாற்பத்தஞ்சு அதுக்கப்புறம் தான் வராங்க சேலஞ்சை நான் பண்ணுவேன் இப்போ இந்த லக்னம் துலா லகனம் இந்த லக்னத்துக்கு எட்டு குடியவன் எது சுக்கரன் சரி ஆறு குடியவன் யார் குரு பன்னெண்டு குடியவன் புதன் சரி இவங்க நட்சத்திரம்லாம் பார்ப்போம் லக்னத்துக்கு ஆறு குடியவன் எட்டு குடியவன் பன்னெண்டு குடியவன் இந்த நட்சத்திரம் பார்க்குறப்போ ஆறுக்குடியவன் குரு நட்சத்திரம் இந்த குரு புனர்பூசம் விசாகம் பூரட்டாது ஆகாது எட்டு சுகனுடைய நட்சத்திரம் என்னாவது பரணி பூரம் பூராடம் ஆகாது பன்னெண்டு புதனுடைய நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் ஆயுள்யம் கேட்டை ரேவதி இந்த லகம் அந்த நட்சத்திரத்துல இருந்தா போராடிதான் வரணும் ஆமா சரி அடுத்து விஷயம் இந்த லகனம் பார்த்தோம்னா ஆறு செவ்வாய் இல்லம் அச்சா எட்டு புதன் இல்லம் பன்னெண்டு சுக்கரன் இல்லம் இந்த நட்சத்திரம் யாரு செவ்வாய் மிருக சித்திரை அவிட்டம் ஆகாது அதே நேரத்தில் எட்டு புதன் இல்லம் ஆயிலம் லக்னம் பன்னெண்டு இல்லம் அவன் யாரு பரணி பூரம் ஆவாது சரி இந்த நட்சத்திரத்துல இந்த லக்னம் இருந்தால் அதுதான் ஒரே வார்த்தை போராடி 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 வருவ ஆமா சென்றுவா மகனே வென்றுவா அப்படின்னு அந்த காலத்தில் பண்ணாங்கள காளிதாஸ் படத்தில் அந்த மாதிரி போனியா ஜெயிச்சியான்னு இல்லை போய் போய் போராடின்னு தான் வரணும் ஆமாம் இந்த லக்னம் பார்த்தாச்சு விருத்தியம் நெக்ஸ்ட்டு இது யார் தனுசு லக்னம் இந்த லக்னத்துக்கு ஆறு யார் சுக்கரன் இல்லம் பன்னெண்டு செவ்வாய் இல்லம் எட்டு சந்திரன் இல்லம் சரி இவங்க யார் ஆறு சுக்கிரன் பரணி பூரம் பூராடம் ஆவாது இந்த நட்சத்திரம் எட்டு சந்திரன் ரோகிணி அர்த்தம் திரிவோணம் ஆகாது பன்னெண்டு செவ்வா மிருக சித்திரை அவிட்டம் ஆகாது இதெல்லாம் இந்த நட்சத்திரத்துல இந்த லக்னம் வந்தா போராடிதான் வருவாங்க ஈஸியா சொல்லிடலாம் என்ன யோகம் யோகம்னா இருக்கட்டும் அதெல்லாம் நெக்ஸ்ட் தான் இது இவர் ஸ்ட்ரென்த்தா இருக்கணும் லக்னாதி பற்றி ஸ்ட்ரென்த்தா இருக்கணும் இல்லைன்னா என்னதான் ஃபாரின் வண்டியா இருந்தாலும் அதில் பெட்ரோல் இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் அந்த மாதிரி தான் வண்டி நிதானம் பண்ணின்னு தான் போவோம் இருக்கிற பெட்ரோலை வச்சுக்கின்னு இதாச்சா தனுஷம் பார்த்துட்டோம் இது மகரம் இந்த லகனத்துக்கு எட்டு சிம்ம சூரியன் வீடு பன்னெண்டு குரு வீடு ஆச்சா ஆறு புதன் வீடு இந்த புதன் சாரம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஆயிலம் கே ரேவதி அந்த சாரம் ஆகாது சூரியன் சாரம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் ஆகாது குரு சாரம் புனர்பூசம் விசாகம் போராட்டாது ஆகாது சரி இப்போ இந்த லக்னத்துக்கு இதே புதன் பாக்யாதிபதியாக வந்துட்டான் என்ன அதுதான் ஆகாது அந்த புதனு ஆயிலையும் கேட்டார் ரேவதி ஆறு பாக்யாதிபதியாக இருக்கிறாங்க பிரச்சனை வந்தாலும் வெற்றி பெற செய்வான் போராடினதுனால கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிடுவான் ஏன்னா இது சாரம் வருது இல்லையா ஆறு குடிய ஒன்பது குடியவன் இந்த பாக்யாதிபதி சாரம் கொஞ்சம் யோகத்தை கொடுக்கும் சரி நெக்ஸ்ட் யாரு கும்பலக்னம் இந்த லக்னத்துக்கு ஆறு குடியவன் சந்திரன் எட்டு குடியவன் புதன் பன்னெண்டு குடியவன் சரி சரி இந்த லக்னத்துக்கு ஆறு கூடியவன் சந்திரன் ரோகிணி அஸ்தம் திரிவோணம் இந்த நட்சத்திரத்தில் இந்த லக்னம் வந்தால் ஆகாது ரெண்டாவது எட்டுக்குடியவன் நட்சத்திரம் புதன் யாரு ஆயிலம் கேட்டே ரேவதி ஆகாது ஆண்டவாரில் நல்ல காலம் அதே புதன் இவனுக்கு அஞ்சுக்குடியவன் நட்சத்திரமா வர்றதுனால பேலன்ஸ் பண்ணோம் அளவுக்கு மீறி பிரச்சனை போராட்டம் கொடுக்காது ரெண்டாவது பன்னெண்டு குடியவன் சனி இந்த சனி யாரு பூசம் அனுஷம் முத்திரட்டாது இந்த நட்சத்திரம் வரக்கூடாது வந்தால் பிரச்சனை தான் தெரியும் சரி மீனம் இந்த லக்னம் இந்த லக்னத்துக்கு ஆறு குடியவன் சிம்மம் சூரியன் எட்டு குடியவன் சுக்கரன் பன்னெண்டு குடியவன் சனி சூரியன் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இந்த லக்னத்துக்கு ஆகாது எட்டு குடியவன் சுக்கரன் இந்த லக்னத்துக்கு எட்டு குடியவன் சுக்கரன் பரணி பூரம் பூராடம் ஆகாது பன்னெண்டு குடியவன் யாரு சனி பூசம் அனுஷம் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் இந்த லக்னம் வந்தாலும் அவன் போராடி தான் வரணும் ஆகவே அன்பார்ந்த பக்தி பிளானர் நண்பர்களே உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால் பல வருஷமாக பார்ப்பாங்க இந்த பயிற்சி ஆகட்டும் அந்த பயிற்சி ஆகட்டும் தனிப்பயிற்சி ஆகட்டும் குரு பயிற்சி ஆகட்டும் ஒன்றும் இல்லை பிரச்சனை தான் என்னான்னு பார்த்தா இங்கே இந்த இவர் லக்னம் இவர் உட்காரக்கூடாத கூடாத இடத்துல வாங்கக்கூடாத காலம் வாங்கிக்கின்னு இவர் வரக்கூடியதை தடுத்துக்கின்னு போகிறாரு அதுக்கப்புறம் ஏதோ உங்களுடைய பூர்வீக புண்ணியம் நீங்கள் கோவிலுக்கு போய் வர்றது கடவுளை வேண்டது பரிகாரம் செய்கிறது அதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சு யோகத்தை கொடுக்கும் ஆகவே உங்கள் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு குடியவன் சாரத்தில் இருக்கான்னு பாருங்கள் இருந்தால் பிரச்சனையாகிதான் தான் ஜெயிப்பீர்கள் கவலைப்படாதீர்கள் நன்றி வணக்கம்